தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இவர்களை மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். எனவே அவர் பெயரிலே அவரை நம்புகிற, அவரை ஆராதிக்கிற, அவரை தேடுகிற அனைவருக்கும் நல்லதே நடக்கும். பிரியமான உறவுகளை நம்புங்கள், விசுவசி, வாழ்வோம். எனவே இந்த வியாழக்கிழமையில குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். உங்கள் குழந்தைகளெல்லாம் ஆண்டவர் பாதத்தில் வைங்க. வீட்டில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும், உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்று நினைக்கிறீர்களோ, எது வேண்டும் என்று நீங்கள் ஆண்டவரிடம் முறையிடுகிறீர்களோ, அந்த தேவைகளெல்லாம் இந்த ஆராதனையை முன்னிறுத்தி இந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஆராதனை இறுதியில சிறப்பு ஜெபமானது வழங்கப்படும். எனவே உறவுகளை, ஏன் ஆண்டவரை தேட வேண்டும்? இல்லை, ஏன் ஆண்டவரை தேடுகிறோம்? ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன? ஏன் நம் வாழ்க்கையில ஆண்டவர் வேண்டும்? எதற்காக ஆண்டவரை தேடுகிறோம் என்ற கேள்விக்கு இந்த ஆராதனை பதில் தரும். நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு என்ன? எதற்காக நம் வாழ்க்கையில ஆண்டவர் வேண்டும் என்பதற்கு இந்த ஆராதனை அன்பர்களை இன்றைக்கு பதில் தருகிறது. அன்பர்களே, கீரியும் பாம்பும் சண்டையிட்டுக் கொள்ளுமா? அப்படி சண்டையிட்டுக் கொள்கிற பொழுது பாம்பு சில தருணங்களிலே கீரியை கொத்துகிற பொழுது, அது விஷம் அதிகமாய் உடலில் பரவுகிற பொழுது கீரியானது ஒரு விதமான புல்தரைக்கு சென்று அந்த புல்தரையிலே புரண்டு அந்த புல்லை தின்னுமாம். அதன் மூலமாக அந்த விஷமானது முறிந்து விடுமாம். மீண்டும் வலுப்பெற்று சில தருணங்களில் அந்த பாம்பிடம் வந்து அந்த மீண்டும் சண்டையை தொடருமாம் கீரி. எனவே வாழ்க்கை என்பது சங்கடங்கள், சவால்கள், சிக்கல்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரின்பம் இவையெல்லாம் கலந்தத ஒரு சங்கமம் தான் வாழ்வு. மகிழ்ச்சியிலே நாம் வாழ்ந்து விடலாம், இன்பத்திலே வாழ்ந்து விடலாம், பேரின்பத்திலே வாழ்ந்து விடலாம். ஆனால் சவால்கள், சங்கடங்கள், துன்பங்கள், தோல்விகள், எதிர்ப்புகள் வருகிற பொழுது நாம் துவண்டு விடுவோம். எப்படி அந்த கீரியானது அதுக்கு தேவையான அந்த ஊட்டத்துக்காக, உடல் பலம் பெற வேண்டும் என்பதற்காக தன்னை எங்கு கிடைக்குமோ, எங்கு அந்த பலம் கிடைக்குமோ அந்த இடத்துல அந்த உயிரை உண்டு, அந்த தாவரத்தை உண்டு தன்னை திடப்படுத்திக் கொள்கிறதோ, அது போலதான் நண்பர்களே, ஆண்டவரை நாம் உண்டு ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒவ்வொரு ஆராதனையிலும் அவரை நாம் உட்கொள்ளுகிறோம். அவர் தன்னையே கொடுத்திருக்கிறார், அதுவும் உணவாக கொடுத்திருக்கிறார். அதுதான் பாருங்க, இன்றைக்கு நற்செய்தியில யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 44-51 வரை உள்ள இறை வார்த்தையில அவர் சொல்லுகிறார், எனது சதையை கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். இந்த உலகம் வாழ வேண்டும் என்பதற்காகவே நான் என்னையே சிலுவையிலே கொடுக்கிறேன். எனவே திருப்பலியிலே எப்பொழுதெல்லாம் இந்த திவ்ய நற்கருணை பெறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் வாழ்வோம். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், இந்த உலகம் வாழும். இந்த உலகம் என்பது நீ நானும் தான் உலகம். அப்பாவுக்கு அம்மாவிற்கு இந்த பிள்ளைகள் தான் உலகம்.
கடவுளுக்கு நம்மளை தான் அவர் உலகமாய் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தை பாதுகாக்க, இந்த உலகம் ஆற்றல் பெற, இந்த உலகம் மன்னிப்பு பெற, இந்த உலகம் மீட்படைய தன்னையே தந்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் பூசைக்கு வரோமோ, எப்பொழுதெல்லாம் திவ்ய நற்கருணை தயாரிப்போடு தகுந்த முறையில திவ்ய நற்கருணை பெறுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் தனி ஜெபத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் ஜெபமாலையை கையிலேந்தி அம்மா என் கூட வாங்க, எனக்காக ஜெபிங்க என்று அம்மா பரிந்துரை ஜெபத்தில் ஆண்டவரிடம் முறையிடுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் வாழ்வோம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சொன்னார் அல்லவா, இந்த உலகு வாழ்வதற்காக என்னையே கொடுக்கிற யோவான் செய்தி 6:51 அதுபோல அந்த வார்த்தை நமது வாழ்க்கையாக மாறும். நம்ம வாழ்வோம். அப்படி அந்த கீரி தன்னை திடப்படுத்திக் கொள்கிறதோ, நம்ம கூட அன்பர்களை ஆண்டவர்களை திடப்படுத்தி கொள்ளணும். அன்பர்களை, ஆண்டவரிலே நம்மை முழுமையாய் திடமாய் மாறணும். ஆண்டவரிலே நாம் இரண்டர கலக்க வேண்டும். எனவே இந்த வியாழக்கிழமை குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க. அந்த குழந்தைகள்லாம் திடப்படுத்தப்படணும். குறிப்பாய் 30 நாட்கள் 30 சிந்தனைகளை குழந்தைகளுக்காக தர இருக்கிறேன். மே 1 மே இறுதி வரை அந்த நாட்களிலே குறிப்பாய் விடுமுறை நாட்களாய் இருப்பதால் அந்த நாட்களில் அந்த சிந்தனைகளை உள்வாங்கி குழந்தைகளை ஆற்றல் படுத்த, குழந்தைகளை திடப்படுத்த, இந்த விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிக்கு செல்கிற பொழுது நம்முடைய குழந்தைகள் திடமாய் செல்ல, ஆண்டவரிலே திடமாய் செல்ல. இந்த உலகத்தை திடத்தை கூட கெடுத்துடலாம், ஆனால் ஆண்டவர் திடப்படுத்துகிற பொழுது நம்மை தொட முடியாது. நாமும் கூட அவர்களை திடப்படுத்திக் கொள்வோம். அவர்கிட்ட வந்துருங்க, அவர்கிட்ட முறையிட்டுருங்க. இந்த உலகத்துல மகிழ்ச்சி இன்பத்துல வாழலாம், ஆனா துன்பத்துல தோல்வியில எதிர்ப்புல வாழ்வது மிக மிக கடினம். ஏன் கடினப்படுறீங்க? அவர்கிட்ட வந்து விடுங்கள் அன்பர்களே. உங்கள் நேரத்தை அவரிடம் கொடுத்து விடுங்கள் அன்பர்களே. அவர் உங்களை திடப்படுத்துவார், அவர் உங்களை ஆக்கப்படுத்துவார், அவர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அவர் திருப்பெயரா நம் சாட்சியமாய் இந்த உலகத்தின் முன்பாக அவர் நிற்க வைப்பார். ஜெபிப்போம். பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க. குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிற நாள், பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. நன்றி இயேசுவே, நன்றி இறைவா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தொடுவீராக அப்பா, எங்களை ஆசீர்வதிப்பீராக இறைவா. உமது இரக்கத்தின்படி நாங்கள் வாழும்படியா எங்கள் தேவைகள், எங்கள் சந்திக்கிற எதிர்ப்புகள், எங்கள் பிரச்சனைகள், எங்கள் கவலைகள், எங்கள் பாரங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க இரக்கம் கொள்ளுங்கள் அப்பா. இயேசுவே, நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் திடப்படுத்தப்படுவார்களாக. நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆற்றல் பெறுவார்களாக. பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற்றங்களை காணும்படியா, எங்கள் வாழ்க்கை மாற்றங்களை காணும்படியா ஒவ்வொரு குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குழந்தைகள் நோய் நொடியோடு இருக்கிற குழந்தைகள், குறிப்பாய் உடல் சுகம் இல்லாமல் இருக்கிறார்களா நண்பர்களை ஒப்பு கொடுங்க.
உங்க பிள்ளைகள் நன்றாய் படிக்க வேண்டும், சோர்வா இருக்கிறாங்க, படிப்பது இல்லை என்று நீங்க நினைக்கிறீங்களா? ஒப்பு கொடுங்க. பிள்ளைகள் குறும்பா இருக்கிறார்கள், சொல்ற பேச்சு பிள்ளைகள் கேட்பதில்லை, பயமா இருக்கிறது, எதிர்காலத்தை குறித்து, அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து அச்சமாய் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சுகப்படுத்துவார். குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களை ஆண்டவரனே எப்பொழுது தொடுவார், எப்பொழுது ஆசீர்வதிப்பார், எப்பொழுது தடைகளை நீக்குவார் என்ற வாஞ்சையோடு காத்திருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசுவே நன்றி அப்பா. நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிக்கிறேன் ராஜா, இடைவிடாமல் உமது இரக்கத்திற்காய் இறைஞ்சி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தொடப்படுவார்களாக, ஒவ்வொரு குழந்தைகளும் ஆசீர்வாதமாய் மாறுவார்களாக. ஆண்டவர் பெயரில் நீங்கள் வாழ்வீர்கள், பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் வாழ்வார்கள். பிள்ளைகளை நீங்கள் காண்பீர்கள், உங்கள் வாழ்க்கையில உங்கள் பிள்ளைகளை நீங்கள் காண்பீர்கள், உயர்வில் நீங்கள் காண்பீர்கள். நன்றி அப்பா, வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். எனவே உங்கள் பிள்ளைகளெல்லாம் அது காணொலி பார்க்குறீங்க, உங்கள் பிள்ளைகள் அங்கே அங்கங்கே எங்கேயா இருக்காங்கன்னா உங்களை கூட்டிட்டு முழந்தாள் படியிட்டு இந்த காணொலி அவங்க முன்னாடி வைத்து இந்த இறுதி ஆசீர்வாதத்தை முழந்தாள் படியிட்டு பிள்ளைகளை பெற வையுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில் நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.